அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினபலன். இன்றைய தேதி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் ஆனி இருபத்தி ஒன்றாம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் சுற்றந்தலால், குறள் ஐநூற்றி முப்பது. உழைப்பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இளைத்திருந்து எண்ணிக்கொளல். தெளிவுரை: தன்னிடமிருந்து பிரிந்து சென்று பின்பு ஒரு காரணத்திற்காக திரும்பி வந்தவனை அரசன் அவன் நாடிய உதவி செய்து ஆராய்ந்து உறவு கொள்ள வேண்டும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் மற்றும் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் கேது மற்றும் செவ்வாய், துலாமில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று குழந்தைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். பெண்கள் நட்பு இன்று பெரிய அளவில் நன்மை கொடுக்கும். அசையா சொத்துக்கள் வாங்குவீர்கள் என்று. பேச்சை தொழிலாக கொண்ட வக்கீல், மேடை பேச்சாளர், புரோகிதர், கல்வித்துறை இப்படியாக இருப்பவர்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் என்று. நெருப்புசார் தொழில், அதாவது ஹோட்டல், எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக்ஸ் போன்ற வேலைக்கு ஆட்கள் தேவை அதிகமாகும். கூலியும் அதிகம் தர வேண்டியது இருக்கும். பேச்சு திறமை உங்களுக்கு இன்று புதிய வியாபார தொடர்புகள் அதிகம் கிடைக்கும். இன்று காதல் எண்ணம் அதிகமாகும். கார்பெண்டர், மரவேலை இப்படியாக செய்பவர்களுக்கு புதிய ஒரு பெரிய கான்ட்ராக்ட் கிடைக்க பேச்சுவார்த்தை இன்று நடக்கும். வெளிநாட்டிலிருந்து குடும்பத்தில் ஒருவர் திரும்பி வருவதை தெரிந்து இன்று வீடு முழுக்க சொந்த பந்தங்கள் நிரம்ப ஒரே குதூகலம்தான் இன்று. கோவில் காரியங்கள், குடும்ப சுப நிகழ்ச்சி எதுவானாலும் தன்னைத்தான் அழைக்க வேண்டும் என்ற எண்ணம் புதியதாக களமிறங்கிய பொருளாதார நிறைவு பெற்ற சிலருக்கு ஏற்படத்தான் செய்யும். கோச்சார நிலவரம் அப்படித்தான் இருக்கின்றது. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கர்ப்பப்பை சார்ந்த சிக்கல்கள், முகம் மற்றும் கண் உபாதைகள், சர்க்கரை நோய், உப்புச்சத்து அதிகரித்தல், தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள், மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்றுக் கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை இப்படியாக ஏற்படும். இன்று அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடுகள், பேங்க், ஃபினான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று துரை, விகாஷ், ஜெய் கணேஷ், குணசேகரன், உலகநாதன், ராஜசேகர், கோதாண்டம், சரத்குமார், வெள்ளை, சௌந்தர்யா, ஐஸ்வர்யா, பத்மா, தாமரை, பரிமளம் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சுண்டல், பச்சை பயிறு, துவரை, பீர்க்கங்காய், கேரட், பீன்ஸ், பீட்ரூட், இதோடு கூட மோர் குழம்பு, பால் பாயசம், பால் கொழுக்கட்டை இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.